அண்மை செய்தி. விஜயுடன் கூட்டணியா என கடலூர் மாநாட்டில் முடிவெடுக்கப்படும் என தேமுதிக பொருளாளர் எல் கே Sutheesh தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது தேமுதிகவின் பொருளாளர் எல் கே Sutheesh விஜயுடன் கூட்டணி குறித்து கடலூரில் தெரிவிக்கப்படும் என்று கூறியுள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். தேமுதிகவினுடைய பொருளாளர் எல் கே Sutheesh அவர்கள் தனியார் நாளிதழ் ஒன்றிற்கு பேட்டியளித்திருக்கிறார். அதில் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதில் விஜயகாந்த் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தவர் நடிகர் vijay அவர்கள். அவர் அவர்களுடன் கூட்டணிக்கு தேமுதிக சம்மதிக்குமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு அவர், தலைவர் கேப்டன் மீது நடிகர் விஜய்க்கு நல்ல கருத்து இருந்தது, அதே போல கேப்டனுக்கும் விஜயுடன் நல்ல நட்பு தொடர்ந்தது. திரைத்துறையில் நடிகர் விஜயின் வளர்ச்சியில் கேப்டனுக்கு பெரும் பங்கு உண்டு. ஆனாலும் நட்பும் அரசியலும் வேறு வேறு. ஆகவே தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பது உள்ளிட்ட அனைத்து விஷயங்கள் குறித்தும் கடலூர் மாநாட்டில்தான் முடிவு செய்வோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே அவர்கள் தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தது என்னவென்றால், தங்கள் தலைமையில்தான் கூட்டணி அமையும் என்று அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார்கள். தேமுதிகவை பொறுத்த வரைக்குமே அவர்கள் அதிமுக கூட்டணியில் இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அந்த கூட்டணியை விட்டு விலகி இருப்பதாகவும் உரிய நேரத்தில் இது குறித்து நாங்கள் முடிவு எடுப்போம் என்று அன்றைய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய premalatha Vijayakanth அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதனிடையே இந்த ராஜ்யசபா மாநிலங்களவை உறுப்பினர் தொடர்பான அந்த சீட் விவகாரத்தில் eps அவர்கள் சேலத்தில் கொடுத்த பேட்டி என்பது தேமுதிகவிற்கு பேரடியாக அமைந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த கூட்டணி விலகல் என்பது நடைபெற்றது. அதே நேரத்தில் தேமுதிகவை பொறுத்த வரைக்குமே மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை எங்களுக்கு தருவ தருவோம் என்று அதிமுக ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருந்தார்கள். அந்த ஒப்பந்தத்தின் படிவம் எங்களிடத்தில் இருக்கிறது. உரிய நேரத்தில் அது குறித்து நாங்கள் வெளியிடுவோம் என்று தெரிவித்திருந்தார்கள். இந்த நேரத்தில் தான் திமுக அதே நேரத்தில் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி செல்ல முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதனால்தான் தமிழக வெற்றி கழகத்தை இவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள் என்று ஏற்கனவே வியூகங்களாக யூகங்களாக வெளியாகி இருந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கடலூர் மாநாட்டு மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணியா என்பதை நாங்கள் அறிவிப்போம் என்று எல் கே Sutheesh தெரிவித்திருக்கிறார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.